பலாமர பராமரிப்பில் மிக முக்கியமானது பார்த்திங்கன்னா, அறுவடை சமயங்களில் வந்து நம்ம எந்த ஒரு உழவு பணிகளோ இல்லை பலா மரத்தோட வேரை வந்து தொந்தரவு செய்கிற மாதிரி எந்த ஒரு பணியுமே நம்ம செய்யக்கூடாது. அறுவடை சமயங்களில் நம்ம செய்யக்கூடிய ஒரு பணிகள்னு பார்த்திங்க அப்படின்னா, ஒரு காம்பில் வந்து 2-3 பிஞ்சு இருக்கும். அதை கழித்து ஒரு பிஞ்சு மட்டும் விட்டுட்டு மற்ற பிஞ்சுகளை வந்து கழித்து விடலாம். காஞ்ச கிளைகளை வந்து கண்டிப்பாக நம்ம அப்புறப்படுத்தணும். அதோடு வந்து பார்த்திங்க அப்படின்னா, பிஞ்சு எடுக்காத ஒரு கன்னி தழைகள் வந்து வளர்ந்து ரொம்ப போத்தான் நிற்கும். அந்த மாதிரி தழைகளை வந்து அப்புறப்படுத்துனீங்க அப்படின்னா, கழித்து விட்டுட்டிங்கன்னா திரும்ப வந்து அதுலேருந்து ஒரு தழை வெடித்து வந்து பிஞ்சு எடுக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிஞ்சு எடுத்ததுக்கப்புறம் பிஞ்சு எடுக்கிற சமயங்களில் வந்து ஒரு 18 நாளைக்கு ஒரு தடவை வந்து பூச்சி விரட்டிகள் தொடர்ந்து நீங்கள் தெளிச்சிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம பூச்சிகள்கிட்ட இருந்து நம்ம பலாக்காய்களை வந்து நம்ம காப்பாற்ற முடியும். அதே போல் சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, பலா மரங்களுக்கு கீழே வந்து கொட்டி கிடக்கிற சருகுகள் எல்லாமே வந்து கூட்டி கொளுத்திடுறாங்க. கொல்லி வந்து வயல் வந்து சுத்தமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் அந்த மாதிரி பண்ணும்போது என்ன அப்படின்னா, மரத்துக்கு தேவையான வந்து நீர் தேவை வந்து அதிகமாக தேவைப்படும். ஏன்னா இது சருகு வந்து கட்டி கிடக்கும் போது பார்த்திங்க அப்படின்னா, ஒரு மல்ச்சிங் போட்ட மாதிரி வந்து அதோடைய வெயில் தாக்கம் வந்து நேரடியாக படாது. அது ஒரு லேயர் மாதிரி பாதுகாக்கும்.